திருமங்கலம் அண்ணா நகரைச் சேர்ந்த ராணுவ வீரர் ராமர் சென்னை பல்லாவரத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் சிட்டப்ஸ் எனும் உடற்பயிற்சியில் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த ராபர்ட் வில்லியின் 2012ஆம் ஆண்டு சாதனையை முறியடிக்க முடிவு செய்தார். ராபர்ட் வில்லி ஒரு மணி நேரத்தில் 2289 முறை சிட்டப் செய்து கின்னஸ் சாதனை புரிந்துள்ளார். இதனை முறியடிக்கும் விதமாக மதுரை திருமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் சிட்டப்ஸ் எடுக்கும் முயற்சியில் இறங்கினார் ராமர். ஒரு மணி நேரத்தில் ஸ்காட்லாந்து வீரர் எடுத்த 2289 முறை சிட்டப்ஸ் என்ற சாதனையை கடந்து 2507 முறை எடுத்து புதிய உலக சாதனை நிகழ்த்தினார். சாதனை புரிந்த ராமருக்கு திருமங்கலம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சங்கர், திருமங்கலம் வட்டாட்சியர் மலர்விழி மற்றும் பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் சென்னை பல்லாவரத்தில் இதுக்கு முன்பு 8125 சிட்டப்ஸ் எடுத்து உலக சாதனை பண்ணியுள்ளேன். 2012இல் ஸ்காட்லாண்டு ஸ்ட்ராவிட் பில்லா 1 ஹவருக்கு 2289 சிட்டப்ஸ் எடுத்திருந்தார். அவர் ரெக்கார்டை கிராஸ் பண்ணுறதுக்காண்டி இன்று திருமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிட்டப் சாதனை 1 ஹவர் 2507 சிட்டப்ஸ் எடுத்து அவர் சாதனையை நான் முறியடித்துள்ளேன்.